கொடுத்தா அதுக்கு போற என்ன சொல்லணும்? இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லா யாரு? இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா யாரு? உலகத்துல அதிகமான முஸ்லிம்களால பின்பற்றப்படுகிற மதுஹபுக்கு சொந்தக்காரர் இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லா. இலங்கையில 100க்கு 90% ஷாஃபி மதுஹபு, இந்தியால ஒரு 25% இருக்கும். அதே போன்று நிறைய இந்த மிஸ்ர், அந்த ஈஜிப்து, இங்கல மொரோக்கோ சைடுகள் நிறைய ஷாஃபி மதுஹப் இருக்குது, மாலிகி மதுஹபும் இருக்குது. வைங்களேன், உலகத்தில் அதிகமான மக்கள் ஷாஃபி மதுஹபை பின்பற்றுறாங்க. என்ன, தொழுக முடிஞ்ச உடனே அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஹம்தன் யுவாஃபி நிஅமஹு வ யுகாஃபி மஸீதா ஆமீன், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் ஆமீன். எல்லாரும் ஹஸ்ரத் துஆ கேட்பாரு, மஅமூம்கள் ஆமீன் சொல்லிட்டு எழும்பி போயிருவாங்க. அதுக்கு முன்னுக்கு இமாம் என்ன சொல்லுவார்? என்னமோ வார்த்தையெல்லாம் சொல்லுவாங்க முன்னுக்கு, எனக்கு அதெல்லாம் இப்ப ஞாபகம் இல்ல. என்னமோ ஓதிட்டு சுபஹானல்லாண்டுவார். எல்லாரும் சுபஹானல்லாஹ் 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 சுபஹானல்லாஹ். அப்புறம் என்னமோ ஒன்று ஓதிட்டு அல்ஹம்துலில்லாண்டுவார். எல்லாரும் அல்ஹம்துலில்லாஹ் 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 அல்ஹம்துலில்லாஹ். அப்புறம் என்னமோ ஒன்று ஓதிட்டு அல்லாஹு அக்பர்ன்னுவார். எல்லாரும் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் 33 சொல்லுவாங்க. வஅலம் அன்னஹு அஃலலு திக்ர் என்று சொன்ன உடனே லா இலாஹ இல்லல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ்னு 10 தடவை சொல்லுவாங்க. சில ஊர்ல நீங்க பள்ளியில போய் பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நாளைக்கு விசேடமா ஒண்ணு நடக்கும். சலாம் கொடுத்த உடனே இலாஹி லஸ்துலில் ஃபிர்தௌசி அஹ்லா அப்படின்னு ஒரு பாடலை படிப்பாங்க. படிச்சுட்டு தான் துஆ ஓதுவாங்க. இப்படி தொழுகைக்கு பின்னால செய்யற நிறைய ஐக்கி. அல்லாஹ்வோட தூதர் என்ன செஞ்சாங்க? இந்த பாருங்க, அல் அத்காரு பஅத ஸலா, தொழுகைக்கு பின் ஓதப்பட வேண்டியது. இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் என்ன தெரியுமா சொன்னாங்க? இமாம் சலாம் கொடுத்து விட்டால் இமாமுக்கும் மாமூமுக்கும் உள்ள தொடர்பு முடியும். இமாம் மஅமூம் ரெண்டு பேரும் சேர்ந்து நபிகளாரை தொட்டு வந்திருக்கின்ற சஹீஹான துஆக்களை ஓத வேண்டும். யாரு? இமாம் மஅமூம் ரெண்டு பேரும் ஓதோணும். சொல்ல கொல சொன்னாங்க, மஅமூமுக்கு பாடமுண்டா இமாம் மொல்ல சொல்லணும், மஅமூமுக்கு பாடம் இல்லண்டா இமாம் கொஞ்சம் சத்தம் போட்டு சொல்லுவாரு, மஅமூம்கள் பாடமாக்கி கொள்றதுக்கு. ஷாஃபி இமாம் அவங்களோட புத்தகத்துல அஸ்தக்ஃபிருல்லாஹ் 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 அல்லாஹும்ம அன்தஸ் ஸலாம் வ மின்கஸ் ஸலாம் தபாரக்த யா தல் ஜலால், இது அவ்வளவையும் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதை விட்டுட்டு இமாம் துஆ கேட்க மஅமூம்கள் ஆமீன் சொல்லிட்டு போகணும் என்று ஒரு முறையை உருவாக்கினாங்க. இது சாதாரண பிரச்சனையான்னு கேட்டா இது சாதாரண பிரச்சனை அல்ல, நல்லா விளங்குங்க. யாசின் ஜுசுன்னு ஒண்ணு சொன்னனே, அந்த யாசின் ஜுசுவை பெரட்டுங்க.
பிரட்டி அத கடைசி பக்கத்துக்கு போங்க. போனால் சுபகு தொழுகைக்கு பின்னால் ஓத வேண்டிய துவா, அசர் தொழுகைக்கு பின்னால் ஓத வேண்டிய துவா, மகரிபுக்கு பின்னால், இஷாவுக்கு, அஞ்சு நேரத்துக்கும் அஞ்சு பேட்டர்ன்ல துவா இக்கி. பள்ளிக்கு எப்படி தெரியுமா இமாம் தேர்வு பண்ணுவாங்க? அந்த அஞ்சு துவாவும் பாடம்டா தான் இமாம். அந்த அஞ்சு துவா பாடம் இல்லையா, நீங்க இமாம் ஆயிக்க தகுதி இல்ல. நஊது பில்லா, நஊது பில்லா. அதுல மேலதிகமா இரவு தொழுகை, தராவீஹ் தொழுகைக்குன்னு ஒரு துவா சேர்த்திப்பாங்க, பெரிய துவா. அது பாடம் ஈந்தா அவருக்குள்ள மதிப்பே வேற அந்த சமூகத்துல. அதே போல பராத் நைட்ல ஓதுற ஒரு துவா இருக்கும், பராத் இரவு துவா. அல்லாஹு அக்பர். அது பாடம் ஈந்தா அவர் முஃப்தி சாப் மாதிரி. என்ன, அல்லாஹ்ட தூதர் ஓதினாங்களா? அல்லாஹ்ட தூதர் மக்காவுடைய 13 வருடத்தை விடுவோம், மதீனாவுல 10 வருட காலம், 10 வருட காலம் எத்தனை தொழுகை தொழுவிச்சாங்க? கணக்கு போடுங்க. 18,000 தொழுகைக்கு இமாமத்து செஞ்சாங்க. ஒரு நாளைக்கு 5, 10 நாளைக்கு 50, மாசத்துக்கு 150, மாசத்துக்கு 150, வருஷத்துக்கு 10 மாசத்துக்கு பெருக்கினா 1500, 1500ஓட 300, 1800. 10 வருஷத்தால பெருக்குங்க, 18,000 தொழுகை ரசூலுல்லாஹ் தொழுவிச்சாங்க. ஒரு நேர தொழுகை, ஒரு நேர தொழுகையில ரசூலுல்லாஹ் சலாம் கொடுத்த பிறகு, சஹாபாக்களே, உங்களுக்கு துஆ கேட்கிற முறையை நான் சொல்லி தரணும் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஹம்தன் யுவாஃபி நிஅமஹு வ யுகாஃபி மஸீதான் ஆரம்பிச்சு சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் காட்டி கொடுத்ததுக்கு ஒரு செய்தி. இத சாதாரணமா சொல்றாங்க. இத ஓதல்லண்டா பள்ளியில இமாமத்து செய்யலா, இமாமத்து செய்ய தகுதி இல்ல. ஓதல்லண்டா தவறியாவது மறந்துட்டு போனா வஹாபிக்காரன் அடிச்சு கிடிச்சு வெளியே இழுத்து வீசி விட்டுருவாங்க. சாதாரண விஷயமா இது? இல்ல. மார்க்கத்தின் பெயரால் புகுத்தப்பட்ட நபிகளார் காட்டித் தராத செயல் எங்கிருந்து? 18,000 தொழுகையில இருந்து ஒரு நேர தொழுகையிலையும் ரசூலுல்லாஹ் செய்யலண்டா, எங்களுடைய வழிகாட்டல் இல்லாத ஒரு அமலை யார் புதிதாக உருவாக்குகிறாரோ அவருடைய அமல் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. உடனே சொல்லுவாங்க, ரசூலுல்லாஹ் சொன்னாங்களாம், யாராவது ஒருவர் துஆ கேட்க ஒரு கூட்டம் சேர்ந்து அதுக்கு ஆமீன் சொன்னால் அது தட்டப்படாது. இது ஹதீஸ் லைஃப், சஹீஹ் என்று வச்சுக்கொள்வோமே. இதை சொல்லி தந்த ரசூலுல்லாஹ்க்கு தொழுகைக்கு பின்னால் அதை நடைமுறைப்படுத்தலுமா இல்லதா? தராவீஹ் தொழுகைக்கு பிறகு நடைமுறைப்படுத்தலுமா இல்லதா? ஜும்மா தொழுகைக்கு பிறகு நடைமுறைப்படுத்தலுமா இல்லதா? ஏன் ரசூலுல்லாஹ் செய்யல? ஐந்து நேர தொழுகைக்கு பின்னால் கேட்கப்படுகின்ற துஆ தட்டப்படாது. ஹதீஸ் லைஃப்.
சரி, சஹீஹ்னு வச்சுக்கொள்வோமே. ஐந்து நேர தொழுகைக்கு பின்னால கேட்கிற துவா தட்டப்படாதுன்னு சொல்லி தந்தது யாரு? சஹீஹ்னு வைத்துக் கொண்டால ஹதீஸ் லைஃபு ரசூல்லா தானே சொல்லி தந்தாங்க. அதை எப்படி ரசூல்லா நடைமுறைப்படுத்தி காட்டிக்கணும்? வாங்க தோழர்களை உட்காருங்கோ, நான் துவா கேட்கிறேன், ஆமீன் செஞ்சாங்களா? ரசூல்லா செய்யல. இப்படி தொழுகைக்கு முன்னால ஆரம்பிக்கும் பொழுதும் பிதஅத்து, முடிக்கும் பொழுதும் பிதஅத்து.